அனைவருக்கும் வணக்கம். நற்பவி உண்டாகட்டும், நல்லதே நடக்கட்டும். இன்றைக்கி நம்ம நிரந்தர செல்வ செழிப்பு பகுதியில் கடகராசிக்காரர்களும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கடகத்தில் பார்த்திங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 1 2 3 4 பாதமும், ஆயில்யம் 1 2 3 4 பாதமும் இந்த கடகராசிக்குள்ளே அடக்கம். இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாவமாக இருந்தாலும் வெகுளியாக இருப்பாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்குவாங்க. ஆனால் யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. இவங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னாக்கில் தான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்தவன் நல்லா வாழ வைக்கணும்னு அடுத்தவன் நல்லா வாழணும்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைச்சவங்க அவங்க. இதில் அவங்களுடைய சொந்த பந்த உறவுகளை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறதுல இவங்களை மிஞ்சி ஆளே கிடையாது. இவங்களை பற்றி அவங்க வீட்டாளுங்க பேசுகிறாங்களா இல்லையா, ஆனால் வீட்டாளுங்களை பற்றி இவங்க நல்லா பேசுவாங்க, உயர்த்தி பேசுவாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நுரையீரல் சம்மந்தம், இந்த சளி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. இது சளி பிரச்சனையோ இல்லை இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, அப்படி இல்லாத பட்சத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரசக்தி பிரச்சனையோ இல்லை நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, இந்தமாதிரி எதனா ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. புனர்பூசம் 4ஆம் பாதத்தை பொறுத்தவரையும் சொல்லணுன்னாக்கில் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது நல்லது நடந்தால் நல்லது நடந்துகிட்டே இருக்கும், கெட்டது நடந்தால் கெட்டது நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் அவங்களுடைய சர்க்கிள். திருமண வாழ்க்கையில் அவ்வளோ அந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ்பேஷன் இருக்காது உங்களுக்கு. ஆனால் வாயிலே வடை சுடுவாங்க நல்லா. பூசத்தை பற்றி சொல்லணுன்னாக்கில் பூசம் எப்படின்னாக்கில் இவங்களை சுற்றி எல்லாம் நல்ல காரியம் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற குணம் இருக்கும். ஆனால் வாயிலே வாய் பேச்சு பேசி ஜெயிக்க முடியாது இவங்களை பொறுத்தவரையும். ஆயிலத்தை சொல்லணுன்னாக்கில் ஆயிலத்து நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கில் ஒரு முறை இவங்களை பகச்சிட்டா ஜென்மத்துக்கும் எதிரி எதிரியாகவே தெரிவாங்க. எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு அடிக்கடிக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். காரணமே இல்லாமல் அடிக்கடிக்க மனசோர்வு வந்துடும் இவங்களுக்கு, டயர்ட்னஸ் வந்துடும். இந்த கடகராசிக்காரங்க நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகணும்னா இவங்க மலை மேலே இருக்கக்கூடிய கோவில்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மலை மேலே இருக்கக்கூடிய கோவில் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதுவும் பழனி மலை கோவில் வழிபாடு ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் பழனி மலை மேலே நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணும்போது இவர்களுக்கு நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கான வழிகளும் அதற்கான பலன்களும் கிடைக்கும். இவங்களை பொறுத்தவரை கீழே இருக்கிற கோவில்களை விட மலை மேலே இருக்கக்கூடிய கோவில்கள் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அதுவும் முருகர் கோயில், நம்ம பழனி மலை முருகன், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கவுங்க ஊரில் எந்தெந்த பழனி முருகர் கோவில்களில் இருக்குதோ மலை மேலே இருக்கக்கூடிய கோவில்கள் அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அங்கே ஒரு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது, நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க ஜாதக அடிப்படையில் லக்னாதிபதியும் தசநாதனையும் புத்திநாதனையும் கொஞ்சம் வலுப்படுத்தினாங்கன்னா நிரந்தர செல்வ செழிப்புக்கு உண்டான வழிகள் அபரிமிதமாக கிடைக்கும். அதற்கான பலனை முழுமையாக அனுபவிக்கலாம். அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து அதற்கான முறைப்படி அதற்கான விஷயங்களை சரி செஞ்சுட்டு இந்த விஷயங்களை செய்யும் போது நிரந்தர செல்வ செழிப்பு உண்டாகும். இப்போ சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஆன்லைன் வகுப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியலை, நமக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தேவையான தகவலை பெறக்கூடிய பயிற்சி வகுப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்கு, எல்லா பிரச்சனையும் தடையிலேருந்து மீண்டு வரத்துக்கு அவங்கவுங்க ஜாதக அடிப்படையில் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர யோகம் பெற அதுக்கான தகவலை பெற பயிற்சி வகுப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்சால் அந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம் நீங்கள். அதே போல் மருத்துவ வகுப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கில் நமக்கு நாமே மருத்துவர்ன்ற தலைப்பில் இயற்கையான முறையில் நமக்கு வந்திருக்கிற நோய் வரக்கூடிய நோய்களிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பயிற்சி வகுப்பில் நடக்குது. இயற்கையான முறையில் சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு, இந்த பிபி, ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு, மற்ற பிரச்சனைகளெல்லாம் சரி செய்கிறதுக்கு இயற்கையான முறையில் உணவு முறையில் சரி செய்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், உணவு முறையில் சரி செய்யறதுக்கு உண்டான பயிற்சி வகுப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணுமோ வந்து கலந்துக்காங்க, செஞ்சுக்காங்க ஆன்லைன் பயிற்சி வகுப்பில். இது அனைவருக்கும் புரியும்படியாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் எளிமையாகவும் கொடுக்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பில், மருத்துவ பயிற்சி வகுப்பில் உணவு முறைக்கு உண்டான விஷயங்கள் பக்காவாக எளிய முறையில் அந்த நமக்கு வரக்கூடிய நோய்களை குணப்படுத்துறது எப்படி, வந்த நோய்களை குணப்படுத்துறது எப்படி, நோய் வராமல் தடுத்துக்கிறது எப்படி, அதுக்கான விஷயங்களும் விளக்கங்களும் தெளிவாக சொல்லப்படும். தொடர்புக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வணக்கம்.